அத்தியாயம் மூன்று. அன்று வெள்ளிக்கிழமை. பொள்ளாச்சி கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலையில் இருந்தது. பொள்ளாச்சி தாலுகாவில் அடங்கும் கிராமம் ஒன்றில் இயங்கி வந்த பால் பண்ணை ஒன்றில் கலெக்டரின் தலைமையில் அன்று சீல் வைக்கப்பட்டிருந்தது. மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி, அவரோடு சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் என அந்த ஏரியாவே கலவரப்பட்டு போய் கிடந்தது. யாருக்கும் எந்த தகவலும் தெளிவாக தெரியவில்லை. மக்கள் அறிந்ததெல்லாம் குறிப்பிட்ட பால் பண்ணை சீல் வைக்கப்பட்டதுதான். தொலைக்காட்சியிலும் சரியான தகவல் எதுவும் சொல்லப்படவில்லை. யுகேந்திரன் சோஃபாவில் உட்கார்ந்தபடி தாடையை தடவி கொண்டிருந்தான். முகம் அத்தனை தெளிவாக தெரியவில்லை. யுகேந்திரா! ம். அம்மாவின் குரலில் நிமிர்ந்து பார்த்தான். எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு கண்ணு. ஏம்மா? இந்த பொண்ணு கொஞ்சம் பெரிய இடத்துல கை வச்சிருக்கேப்பா. அம்மாவின் கவலையில் இருந்த நியாயம் யுகேந்திரனுக்கும் புரிந்தது. சம்பந்தப்பட்ட பால் பண்ணையின் சொந்தக்காரர் அந்த ஏரியாவில் பெரிய புள்ளி. சற்று நேரம் அமைதியாக இருந்தான். பெரிய இடம்னாலும் சின்ன இடம்னாலும் நியாயம் எல்லாருக்கும் ஒண்ணுதானம்மா? அது நமக்கு தெரியும். பழி பாவத்துக்கு அஞ்சாதவனுங்களுக்கு தெரியுமா? வயசு பொண்ணு, மனசு கிடந்தா அடிச்சுக்குது. ம், அந்த பொண்ணு தன்னோட கடமையை செய்யுது. பார்க்கலாம் பிரஸ் மீட்டிங்ல என்ன சொல்றாங்கன்னு. சரியான தகவல் தெரியாம நாமளும் ஒன்னும் பேசக்கூடாதுமா. நீ ஆயிரம் சொல்லு கண்ணு, எனக்கு என்னவோ மனசு கிடந்தா அடிச்சுக்குது. மூக்கும் மொழியுமா வேற இருக்கா. இந்த பொண்ணை யாரு பெரிய படிப்பெல்லாம் படிக்க சொன்னா? இந்நேரத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணி இருந்தா ரெண்டு பிள்ளைங்களை பெத்திருக்கோம். கவலையும் பதட்டமும் சேர்ந்து கொள்ள என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் புலம்பினார் வானதி. எங்க பாருறா ஏமா வானதி, உங்க ஹீரோவின நீங்களே இப்படி பேசலாமா? சும்மா போடா, ஹீரோயினும் வேணாம் ஒன்னும் வேணாம், அந்த பொண்ணு நல்லா இருந்தாலே போதும். அப்படியா? ஏன் சாமி, எனக்கு மட்டும்தான் அந்த பொண்ணு ஹீரோயினா? பேசாம உனக்கும் ஹீரோயின் ஆக்கிடலாமா? கண்ணடித்தபடி கேட்டார் வானதி. ஏங்க மணி, உங்களுக்கு சப் கலெக்டர் மருமகள் கேக்குதுங்களாக்கும்? ஏன் என்ற பிள்ளைக்கு என்ன குறை சாமி? நாங்களாம் ஆசைப்பட்டா என்ன தப்பு சாமி? பேசி முடித்துவிட்டு அம்மாவும் மகனும் வாய்விட்டு சிரித்தார்கள். எப்பொழுதும் இந்த பேச்சு வந்தால் கோபப்படுவான் மகன். அன்று கேலி பேசி சிரிப்பதை வானதியின் மனம் குறித்து கொண்டது. சற்று நேரத்தில் யுகேந்திரனும் வேலைக்கு கிளம்பிவிட்டான். சரியாக மாலை நான்கு மணி அளவில் பிரஸ் மீட்டிங் ஆயத்தமானது. பொள்ளாச்சி மக்கள் அனைவரும் ஆவலுடன் அந்த நிகழ்வை எதிர்பார்த்திருந்தார்கள். ஏனென்றால் சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டிருந்த பெரிய புள்ளி அரசியல் பின்புலமும் உண்டு. தொலைக்காட்சியில் நேரடி ஒளிபரப்பு நடந்து கொண்டிருந்தது. சப் கலெக்டர், காவல்துறையினர், மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் என பலர் மேடையில் அமர்ந்திருந்தார்கள். நித்திலாவின் முன் ஒளி வாங்கிகள் பொருத்தப்பட்டிருந்தன. கேமராக்கள் பளிச்சிட கொஞ்ச நேரம் அதை அனுமதித்தாள்.
சிம்பிளான காட்டன் புடவையில் எந்தவித அலங்காரங்களும் இன்றி அமர்ந்திருந்த அந்த பெண்ணை யுகேந்திரன் பார்த்தபடி இருந்தான். அம்மா, டிவி பாக்குறீங்களா? ஆமா யுகேந்திரா. அப்போ சரிம்மா. தன் அலுவலகத்தில் அமர்ந்தபடி நேரடி ஒளிபரப்பை பார்த்து கொண்டிருந்தவன் அம்மாவிற்கு தகவல் சொன்னான். தொண்டையை லேசாக சரி பண்ணி கொண்டு பேச ஆரம்பித்தாள் நிதிலா. தைரியமும் நேர்மையும் மட்டும்தான் என் அழகு என்பது போல இருந்தது அவள் தோற்றம். யுகேந்திரன் முகத்தில் லேசான புன்சிரிப்பொன்று தோன்றியது. பொள்ளாச்சி தாலுகாவில் அடங்கும் மேற்கொண்ட கிராமத்தில் இதனால் வரை இயங்கி வந்த பால் பண்ணை ஒன்று எனக்கு கிடைத்த புகாரின் பேரில் சோதனையிடப்பட்டது. சோதனை முடிவில் பால் பண்ணையிலிருந்து வெளியே போகும் பால் தரமில்லாதது என்று உறுதிப்படுத்தப்பட்டதால் பண்ணைக்கு சீல் வைக்கப்பட்டது. பண்ணையின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டார். சொல்லி முடித்தவள் பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்காக காத்திருந்தாள். மேடம், எதனால பால் தரமில்லாம போச்சுன்னு சொல்றீங்க? பால்ல நிறைய கலப்படம் பண்ணியிருக்காங்க. பால்ல தண்ணி சேர்க்கறதெல்லாம் எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே மேடம்? ஆமா, ஆனா இங்க அதையும் தாண்டி வடிகஞ்சி, பால் பவுடர், சர்க்கரை, உப்பு எல்லாம் கலந்துருக்காங்க. நீண்ட நாள் பால் கெட்டு போகாம இருக்க குளோரின், ஹைட்ரஜன் பெராக்சைடு சேர்த்திருக்காங்க. பால் நுரைக்கணும்னு சோப்பு சேர்த்திருக்காங்க. எல்லா சோதனைகளும் ரொம்ப ரகசியமா நடந்திருக்கே மேடம். அது ஏன்? குற்றங்களை கண்டுபிடிக்கிறத விட குற்றவாளிகளை சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பாம பாத்துக்கிறது தான் இப்போ பெரிய சவாலா இருக்கு. இதை நிதிலா சொல்லும் பொழுது இங்கே யுகேந்திரனின் கண்கள் பளிச்சிட்டன. இந்த சோதனையில ஏதோ ஒரு ஒளிவு மறைவு இருந்த மாதிரியே தெரியுதே மேடம். அந்த நிருபர் வேண்டுமென்றே கேள்விகளை கேட்பது போல தோன்றியது நிதிலாவிற்கு. இருந்தாலும் பதில் சொன்னார். இதே மாதிரி ஒரு சம்பவம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவையில நடந்தது சார். ஒரு ரெஸ்டாரண்ட்ல கெட்டுப்போன சிக்கனை வித்திருக்காங்க. புகாரின் அடிப்படையில உணவு மாதிரி ஆய்வு செய்யப்பட்டு கெட்டுப்போன உணவுன்னு ஊர்ஜிதமாகியிருக்கு. ஆனா ஹோட்டல் ஆளுங்க அது எங்க ரெஸ்டாரண்ட் சாம்பிளே இல்லைன்னு சொல்லி தப்பிச்சிட்டாங்க. அந்த தவறு இங்கேயும் நடந்துடக்கூடாது இல்லையா? இருந்தாலும் மேடம். அதற்கு மேல் நிதிலாவின் பொறுமை பறந்தது. அந்த நிருபரை முழுதாக பேசக்கூட அனுமதிக்கவில்லை அவள். சார், உங்க பிரச்சனை என்ன? நீங்க இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? தண்டோரா போட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு குற்றவாளிய தப்ப விட சொல்றீங்களா? என் வேலையை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். காட்டமாக சொன்னவள் அடுத்த கேள்விக்கு தாவி விட்டாள். அந்த நிருபரின் முகம் கொஞ்சம் களையிழந்து போனது. பார்த்திருந்த யுகேந்திரன் முகமும் கொஞ்சம் சங்கடத்தை காட்டியது. எதற்கு இந்த பெண்ணிற்கு இத்தனை கோபம் வருகிறது?
பொறுமை என்பது மருந்திற்கும் இல்லையே இவளிடம். மனதிற்குள் நினைத்தபடியே அவளை பார்த்திருந்தான். குற்றவாளியோட நிலைமை இப்ப என்ன மேடம்? இன்னொரு நிருபர் கேள்வி எழுப்ப, பால்ல கலப்படம் நடக்குதுன்னு வந்த புகாரின் அடிப்படையில தான் சோதனைய ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அங்க கலப்படம் மட்டும் இல்ல, ரசாயன பாலும் தயாரிக்கப்படுதுன்னு. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க மேடம். ரசாயன பவுடர் ஒரு கிலோவை பத்து லிட்டர் நீர்ல கலந்தா அந்த நீருக்கு பாலோட தன்மை வந்துடும். இந்த பால் செயற்கையானதுன்னு பால்மானி கருவியில கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த நொடி அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் ஒரு அதிர்ச்சி தெரிந்தது. இந்த பால் உயிர் பறிக்கும் ஆபத்து கொண்டதால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட் செக்ஷன் ஐம்பத்தி ஒன்பது உணவு பாதுகாப்பு தரக்கட்டுப்பாடு ஆக்ட் இரண்டாயிரத்தி ஆறின் கீழ் ஐம்பத்தி ஒன்பதின் பிரகாரம் ஏழு வருடம் சிறை தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராத தொகையும் வழங்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்டவங்க இப்போ போலீஸ் கஸ்டடியிலயா இருக்காங்க மேடம்? அது சம்பந்தமான கேள்விகளுக்கு சார் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. தனக்கு பக்கத்தில் இருந்த போலீஸ் அதிகாரியை காட்டிவிட்டு சாய்ந்து அமர்ந்தாள் நித்திலா. பேட்டியை பார்த்து கொண்டிருந்த யுகேந்திரனின் முகத்தில் மட்டுமல்ல, வானதியின் முகத்திலும் சிந்தனை ரேகைகள் தெரிந்தன. அன்று ஞாயிற்றுக்கிழமை. அந்த மண்டபம் பார்வையாளர்களால் முழுதாக நிரம்பி இருந்தது. நித்திலா ஸ்கூட்டியை பார்க்கிங்கில் விட்டுவிட்டு உள்ளே வந்தாள். இலக்கிய கூட்டங்களுக்கு செல்வதில் மக்கள் இத்தனை ஆர்வமாக உள்ளனரா? வியப்போடு தன் சீட்டில் வந்து அமர்ந்தாள். இந்த முறை காலதாமதம் செய்யாமல் டிக்கெட் வாங்கியதால் இரண்டாம் வரிசையில் இடம் கிடைத்திருந்தது. சப் கலெக்டரின் குணம் தெரிந்ததால் விழா குழுவினர் அவளை முன்வரிசைக்கு அழைக்கவில்லை. முகமன் கூறியதோடு சரி. பக்கத்தில் அமர்ந்திருந்தவர்கள் இவளோடு பேச ஆரம்பிக்க சற்று நேரம் அவர்களோடு அளவலாவினாள். அங்கும் இங்கும் அலைந்து திரிந்த சத்தியமூர்த்திதான் இவள் கண்களில் பட்டார். ஆனாலும் அவள் கண்கள் பேரனைதான் தேடியது. அன்று யுகேந்திரன் கொஞ்சம் தாமதமாக தான் வந்திருந்தான். கொஞ்ச நாட்களாக கட்சி விஷயமாக வெளியூரில் இருந்த அப்பா அன்றுதான் வீடு திரும்பியிருந்தார். நாளை மீண்டும் பயணப்பட்டு விடுவார் என்பதால் அவரோடு சிறிது நேரம் செலவழித்திருந்தான். இன்று யுகேந்திரனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த தலைப்பு திருக்குற்றால குறவஞ்சி. அரங்கத்திற்குள் போகாமல் பக்கத்தில் இருந்த அறையில் தாத்தாவோடு கொஞ்சம் அதை பற்றி விவாதம் பண்ணி கொண்டிருந்தான். நிதிலாவிற்கு தான் கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. யுகேந்திரனின் அன்றைய ராவணன் பற்றிய பேச்சை மிகவும் ரசித்திருந்தாள். சொல்லப்போனால் அவன் பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைய விழாவிற்கே வந்திருந்தாள். இது சம்பந்தமாக பேசுவதற்கென்று சத்தியமூர்த்தியை அழைக்க அது அவரோடு அழகான ஒரு நட்பை உருவாக்கி இருந்தது. யுகேந்திரனின் முறை வரவும் மேடைக்கு வந்தவன் முகவன் கூறி பேச்சை ஆரம்பித்தான். நாலா பக்கமும் கண்களை சுழல விட்டபடி பேச்சை ஆரம்பித்திருந்தவன் ஓரிடத்தில் சட்டென்று ஸ்தம்பித்தான். தான் இருந்த இடத்தில் இருந்தபடியே இவனுக்கு வணக்கம் வைத்தாள் நிதிலா.
அவளை இவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. புன்னகையொன்றை பரிசாக தந்தவன் பேச்சை தொடர்ந்தான். குற்றால குறவஞ்சியில் நான்கைந்து பாடல்களை சுவைபட விளக்கியவன் கடைசியாக காதலன் திரைப்பட பாடலுக்கு வந்தான். அரங்கமே உற்சாகமானது. நண்பர்களே, காதலன் படத்தில் ஒரு பாடல் வரும். இந்திரையோ இவள் சுந்தரியோ, தெய்வ ரம்பையோ மோகினியோ. இந்த பாட்டை எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? அவன் கேட்கவும் முன் வரிசையில் அமர்ந்திருந்த ஒரு பெரியவர், தம்பி நீங்க நல்லா பாடுவீங்கன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். சினிமா பாட்டுன்னு வேற சொல்றீங்க. நேயர் விருப்பம், அந்த பாடலை பாடுங்களேன் தம்பி என்றார். யுகேந்திரன் திகைத்து போனான். இதை அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. சபையில் சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. பாடுங்க சார். பின்னால் இருந்து இன்னொரு குரலும் வர யுகேந்திரனின் நிலை தர்மசங்கடமானது. நிதிலா ஆர்வமாக பார்த்திருந்தார். ஓ, ஐயா பாடுவாரா? மனதிற்குள் நினைத்து கொண்டான். யுகேந்திரன் அந்த பெண் குரல் பாடலை அவன் ஆண்மை ததும்பும் குரலில் பாடவும் அரங்கமே கட்டுப்பட்டு கேட்டது. பாடி முடித்து அவன் பேச ஆரம்பிக்கவும் அவனை பேச விடாமல் அத்தனை கரவொலி. புன்னகையோடு அதை அனுமதித்தான். அந்த புன்னகை அத்தனை அழகாக இருந்தது. இந்த பாடலில் திரிகூட ராசப்ப கவிராயர் கதாநாயகி தன் தோழியுடன் பந்து விளையாடும் காட்சியை வர்ணிக்கிறார். சங்கு பூச்சிகள் அணியாக செல்லும் அந்த தெருவில் கதாநாயகி தோழிகளுடன் விளையாடுகிறாள். இதில் சிறப்பு என்னவென்றால் இதில் சிறப்பு என்னவென்றால் நாயகியின் அழகை வர்ணித்த கவிராயர் அவளது விளையாட்டு நுட்பத்தையும் வர்ணிக்கிறார். பந்தை அவள் அடிக்கும்போது அவள் கரம் முந்துகிறதா, விழி முந்துகிறதா, இல்லை மனம் முந்துகிறதா? இந்த இடத்தில் நிறுத்தி அந்த பாடல் வரிகளை மீண்டும் பாடி காண்பித்தான். அத்தனை பேரும் மெய்மறந்து போயிருந்தார்கள். இதை மும்முனை போட்டியாக வியக்கிறார்கள் பார்த்து கொண்டிருந்தவர்கள். இந்த பாடலை நான் தெரிவு செய்த காரணம் என்ன தெரியுமா? இன்றைய நவீன விளையாட்டுகளில், அதுவும் குறிப்பாக டென்னிஸ் விளையாட்டில் இந்த யுக்தியை தான் இன்று பின்பற்றுகிறார்கள். பந்தை அடிக்கும் பொழுது முதலில் மனம் அந்த இலக்கை கணிக்க வேண்டும், பின்பு கண்கள், அதன் பிறகே கைகள் அடிக்க வேண்டும். இந்த பரிமாணத்தில் யோசித்த பொழுது நிதிலாவிற்கு அந்த பாடல் அத்தனை சுவையாக இருந்தது. பாடல் மட்டுமல்ல, அவன் சொன்ன விதமும் அத்தனை ரசிக்கத்தக்கதாக இருந்தது. விழா முடியவும் யுகேந்திரன் கொஞ்சம் வேகமாக கார் பார்க்கிங்கிற்கு வந்தான். நேரம் ஏழை தாண்டி இருந்தது. இன்று டின்னர் அப்பாவோடுதான் என்று வானதி கட்டளையே போட்டிருந்தார். வணக்கம் கவிஞரே. அந்த குரலில் திரும்பி பார்த்தான் யுகேந்திரன். நிதிலா நின்று கொண்டிருந்தாள். டிரைவர் டோரை திறந்தவன் அதை மூடிவிட்டு அவள் புறமாக திரும்பினான். என்னாச்சு சார், லேட்டாதான் வந்தீங்க, இப்போ விழா முடிஞ்சதும் ஓடுறீங்க?
எங்களோடெல்லாம் பேச மாட்டீங்களா? அவளின் வெளிப்படையான பேச்சில் யுகேந்திரன் திகைத்து போனான். அப்படி இல்லை மேடம், அப்பா இன்னைக்கு வீட்ல இருக்காங்க. சேர்ந்தா போல ரெண்டு நாள் வீட்ல இருந்தாலே அபூர்வம். அதான் அந்த மேடமை முதல்ல கட் பண்ணுங்க. நிதிலா, இது நல்லா இருக்குல்ல? ஐயோ, சப் கலெக்டரை பேர் சொல்லி கூப்பிடுறதா? சார், இங்க நீங்க கவிஞர், நான் உங்க ரசிகர், அவ்வளோதான். அதை விடுங்க சார். யுகேந்திரன், nice name. ஆனா எனக்கு நீங்க கவிஞர் தான். அது எப்படிங்க தேடி தேடி படிப்பீங்களா? தேடி தேடி படிப்பேன், தேடி தேடி பிடிப்பேன். இது இது இதாங்க. எப்படி உங்களால எல்லாம் இப்படி பேச முடியுது? அது எப்படின்னு தெரியலங்க, ஆரம்பிச்சா அதுவா வருது. லக்கி சார் நீங்க. உங்க தாத்தாவை இன்னைக்கே பிடிச்சு உங்க அடுத்த விழாவுக்கு டிக்கெட் வாங்கணும். அடுத்த முறையாவது முதல் வரிசையிலேயே சீட்டை பிடிக்கணும். அவள் பேச்சில் மெதுவாக சிரித்தான் யுகேந்திரன். அந்த சிரிப்பு நித்திலாவை லேசாக அசைத்தது. கிளம்புங்க சார், அம்மா காத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்க, நான் கிளம்புறேன். காரில் ஏறி உட்கார்ந்தவன் அதை ஸ்டார்ட் செய்தான். தலையசைத்தவள் திரும்பி நடந்தாள். நிதிலா! அவன் குரல் அவளை நிறுத்தியது. மீண்டும் காருக்கு பக்கத்தில் வந்தாள். சொல்லுங்க சார். மக்களுக்கு நல்லது பண்ணணும் தான், இல்லைங்கள. ஆனா உங்க பாதுகாப்பையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. இதை சொல்லும் பொழுது யுகேந்திரனின் குரல் குழைந்து போயிருந்தது. எனக்கு என்ன சார் ஆபத்து வந்துட போகுது? அப்படியே வந்தாலும் அதை பார்க்க முடியுமா சார்? கூட அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்களா? இல்ல இனிமேதான் வருவாங்களா? அவன் கேள்வியில் மர்மமாக புன்னகைத்தாள் பெண். அதை பத்தி இன்னொரு நாள் பேசலாம் சார், நீங்க கிளம்புங்க, அம்மா காத்துட்டு இருப்பாங்க. அவள் சொல்லவும் ஒரு தலையசைப்போடு காரை நகர்த்தினான் யுகேந்திரன். டின்னரை முடித்துவிட்டு அம்மாவும் மகனும் அப்பாவோடு நன்றாக அரட்டை அடித்தார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் வானதி தூங்கி வழியவும் யுகேந்திரன் தனது ரூமிற்கு வந்துவிட்டான். கையில் ஒரு புத்தகத்தோடு கட்டிலில் சாய்ந்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்படி அப்பாவோடு நேரம் செலவழித்தது மனதிற்கு இதமாக இருந்தது. மனதில் தோன்றிய மகிழ்ச்சியோ என்னவோ, கூப்பிடாமலேயே நித்திலாவின் முகம் நினைவில் வந்தது. அந்த பெண்ணின் செய்கையில்தான் ஒரு படபடப்பென்று எண்ணி இருந்தான். ஆனால் பேசிய பிறகுதான் தெரிந்தது பேச்சும் அதே போல் என்று. தன் வயதும் அவள் வயதும் பேசும் பேச்சுகளால் இல்லாத அர்த்தங்களையெல்லாம் தோற்றுவிற்கும் என்று தெரிந்திருந்தும் எப்படி பேசுகிறாள்? ஆச்சரியமாக இருந்தது யுகேந்திரனுக்கு. தனக்கு சரி என்று மனதில் தோன்றுவதை எல்லாம் தடையின்றி பேசுகிறாள். சரியான டாம்பாய் என்று எண்ணிக்கொண்டான். இதற்கு மேல் இதற்கு மேல் இனி எங்கே படிக்க? கையில் இருந்த புத்தகத்தை மேஜை மேல் வைத்தவன் டிவியை உயிர்ப்பித்தான். எல்லா சேனல்களிலும் ஏதோ ஒரு திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்தது.
ஒரு சேனலில் திரைப்படம் சட்டென்று நிறுத்தப்பட்டு பிரேக்கிங் நியூஸ் ஒளிபரப்பானது. கட்டிலில் சாய்ந்திருந்த யுகேந்திரன் எழுந்து அமர்ந்தான். அவர்கள் காண்பிக்கும் இடம் தனக்கு பரிச்சயம் போல தெரிந்தது. ஊன்றி பார்த்தான். நிச்சயமாக அது சப் கலெக்டரின் வசிப்பிடம்தான். வீட்டிற்கு முன்னால் நிறுத்தப்பட்டிருந்த ஸ்கூட்டர் தீ பற்றி எரிந்து கொண்டிருந்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அழகியின் நிலவொன்று கண்டேன். நான் உங்கள் ஆர் ஜே பிரீத்தி.